ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் single supply twelve volt work ஆகக்கூடிய டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸில் ஒன் ஃபிஃப்டி வாட் கேபினெட் ஒன்று வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வந்தது. ஆம்பிளிஃபையரோட இன்டீரியரில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இந்த டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா டிராக்டருக்காக ரெடி பண்ண கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் கஸ்டமரே தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம வெறும் ஃபிட்டிங் மட்டும் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி two point one new amplifier வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நம்மகிட்ட இருக்கிற ஆம்பிளிஃபையர் ரீஒர்க் பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கன்வெர்டர் போர்டு தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா twelve to twenty four to thirty four volt converter. இது பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் இன்புட் கொடுத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வோல்ட் வரைக்கும் அவுட்புட் எடுத்துக்கலாம். இதோட பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எத்தனை வோல்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த போர்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா மார்க்கெட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியா மார்க்கெட்டில் எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற பவர் சப்ளைக்கான பொட்டன்ஷியல் மீட்டர். இது அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக பவர் சப்ளை கூட்டிக்க முடியும், குறைக்கவும் முடியும். இந்த போர்டை நீங்கள் யாருனா யூஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இதோட ரிசல்ட் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த போர்டு தான் வேணும்னு சொல்லிட்டு கஸ்டமரே வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னு தெரில. இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைமாக இந்த போர்டை யூஸ் பண்ணுறோம். இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஏசிடபிள்யூ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி போர்டு யூஸ் பண்ணதில்லை. நீங்கள் யாருனா யூஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் இந்த மாதிரி போர்டை யூடியூப்பில் பார்த்தாராம், அதனால் அதே மாதிரி கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை டுவெல் வோல்ட் கொடுத்தீங்கன்னா twenty four zero twenty four dual supply output எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்காக சால்கான் போர்டு அவர்கிட்டே இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கல, ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தாரு. அந்த போர்டு தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா இன்புல்ட்டாக பேஸ் ட்ரிபிளும் வந்துடுது. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு ஒயரிங் கனெக்ஷனும் கொடுக்க தேவையில்ல. எல்லா ஒயருமே அதில் ஆல்ரெடி சால்டிங் பண்ணியிருக்கு. நம்ம ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஒயர், இந்த எல்லோ கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஸ்பீக்கரில் அடித்தா போதும். பேஸ் ட்ரிபிள் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு மூணு லைன் ஆறு லைன் கரெக்டாக ஒர்க் ஆகும். இதிலே பார்த்தீங்கன்னா இன்புல்ட்டாக seven eight zero five regulator கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்புட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம டேரெக்டாக யூஎஸ்பி டிஸ்பிளே கொடுத்துக்க முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் சப்ளை ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா L A forty four forty I C use பண்ணியிருக்காங்க. இந்த போர்டு உங்கள் ஏரியா மார்க்கெட்டில் எவ்வளோக்கு சேல் பண்ணாங்க தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளைல ஒர்க் ஆகக்கூடியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா subwoofer பவர் ஆம்பிளிஃபையருக்காக subwoofer பவர் ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஆடியோஸோட டூ மாஸ்பெட் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மோனோ போர்டுன்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா இன்புல்ட்டாக வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதாவது சப்பு ப்ரீ செக்ஷன் இதிலே இன்புல்ட்டாக இருக்குது. நீங்கள் லெஃப்ட் ரைட் சேனல் இன்புட் கொடுத்தீங்கன்னா சப்போர்ட் அவுட்புட் இதிலே எடுத்துக்க முடியும். இதோட பவர் சப்ளை இன்புட் கொடுத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கனெக்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எதுவுமே சால்டிங் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக கனெக்டர் ஃபிட் பண்ணிக்க முடியும். இதோட டவுன் சைடு கொடுத்துருக்காங்க சப்பு ப்ரீ செக்ஷன். நான் காட்டுறேன் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா டிஎல் ஜீரோ எயிட் ஃபோர் ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க சப்பு ப்ரீக்காக. இதில் யூஸ் பண்ணிருக்க ஹீட் சிங்க் நல்ல குவாலிட்டியான ஹீட் சிங்க் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் eight leaf heat sinks use பண்ணியிருக்காங்க. இதுதான் சப்ளை இன்புட் கொடுத்துருக்காங்க லைன். இது பார்த்தீங்கன்னா கனெக்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா டபுள் சைட் ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. பவர் சப்ளை என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா இந்த ஃபியூஸ் டேரெக்டாக கட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் சப் ஊஃபரே ட்ரைவ் பண்ணலாம் சொல்கிறாங்க. பட் நம்ம டென் இன்ச் சப் ஊஃபர் தான் ட்ரை பண்ண போகிறோம். அதுவே இதுக்கு போ ஒயரிங்கை நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இந்த டேக் பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ரிப்பன் ஒயரு ரெண்டு மீட்டர் வாங்கியிருக்காரு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரே சிக்ஸ்டி ருபீஸ் சேல் பண்ணாங்களாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை இன்புட்கான ஒயரு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் வாங்கியிருக்காரு. இதோட ஒரு மீட்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாவாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடியோ சிக்னல் இன்புட்காக ஒரு யூஎஸ்பி போர்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஐப்ளே பிராண்டோட யூஎஸ்பி போர்டு. இந்த யூஎஸ்பி ப்ளூடூத் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்புல்டாக ரிமோட்டும் வந்துடும். இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ செட் பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்காரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். இதிலே பார்த்தீங்கன்னா இன்புல்டாக எல்லா ஸ்க்ரூவுமே வந்துடும். இந்த பாக்கெட்டுக்குள்ளே ஸ்க்ரூவும் போல்டு வாசர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சால்டிங் லெட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைனா ஈஎன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா டென் கிராம் தேர்ட்டி ருபீஸாம். இதுவும் இது கூடவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க கஸ்டமர். இதுதான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற மெட்டீரியல்ஸ். இது எல்லா காம்பவுண்ட்ஸும் யூஸ் பண்ணி நம்ம ஒரு two point one amplifier make பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நாலு வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. அதாவது மெயின் வால்யூம், பேஸ், ட்ரிபிள், சப்புக்கான கண்ட்ரோல். இதுக்கான நாபு இதிலே கொடுத்துருக்காங்க. பவர் சப்ளை இண்டிகேஷனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெசிஸ்டரும் இதிலே கொடுத்துருக்காங்க. எப்போவுமே டிசி ஆம்பிளிஃபையரில் சுவிட்ச் வைக்கக்கூடாது, டேரெக்டாக தான் கொடுக்கணும். பட் பாத் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு தான் வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் இப்போ சுவிட்ச் வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் டைப் சுவிட்ச் வரும். நல்ல குவாலிட்டியான சுவிட்சு தான். இந்த சுவிட்சு தான் நம்ம இந்த ஆம்பிளிஃபையருக்கு யூஸ் பண்ண போகிறோம். நம்ம லோ குவாலிட்டி சுவிட்சை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் அதிகமாக வரும்போது சுவிட்ச் எரிஞ்சிரும். அதாவது கனெக்ஷன் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி குவாலிட்டியான சுவிட்ச் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ப்ராப்ளம் வராது. இந்த கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா மூணு கண்ட்ரோல் ஹண்ட்ரட் கே கண்ட்ரோலும் ஒரு கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் கே கண்ட்ரோல் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம், அதாவது மெயின் வால்யூம்க்கான கண்ட்ரோலுக்கான நாபு. இந்த எல்லா மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த two point one amplifier make பண்ண போகிறோம். நான் சும்மா தான் ஃபிட் பண்ணி வச்சிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த சால்கான் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை டேரெக்டாக ஒர்க் ஆகும். இந்த subwoofer பவர் ஆம்பிளிஃபையர் பார்க்க மட்டும்தான் இந்த கன்வெர்டர் போர்டு யூஸ் பண்ணுறோம்.